ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜனவரி டென் டுவெண்ட்டி ஃபோர். இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே. இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே விலாகில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா காலையில் ரொட்டீன் தான். காலையில் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு எம்மியான ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்பெஷலான ஐட்டம்னு சொல்ல போனால் வந்து இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து லெமன் சாதம் செய்ய போகிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஸ்பெஷல். மீன் குழம்பு தான் தான் இன்றைக்கி ஸ்பெஷல். அதுக்கப்புறம் வந்து கொண்டக்கடலை வந்து நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சாச்சு. அது வந்து ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பணும் பசங்களுக்கு. மீன் குழம்பு வந்து செம்மையாக வந்து பானையில் செய்ய போகிறோம் இன்றைக்கி செம்மையாக. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நான் வந்து லெமன் சாதத்துக்கு வந்து தாளிப்பு போட்டுட்ருக்கிறேன். கடுகு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய இஞ்சி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி வந்து ரொம்ப நிறைய போட மாட்டேன், ஆனாலும் வந்து கொஞ்சம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். லெமன் சாதம் நம்ம சாப்பிடும்போது வந்து வாயில் கடிப்பட்டுச்சுன்னா சூப்பராக இருக்கும். அரைச்சி போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், பொடி பொடியாக நறுக்கி தான் போடணும். அந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை எல்லாம் போட்டு கிளறியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நிறைய ஒரு சிலர் வந்து கொஞ்சமாக சேர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கணும்னு சேர்ப்பாங்க. நான் வந்து மீடியமாக இருக்கும், ரொம்ப டார்க்காகவும் இருக்காது, ரொம்ப லைட்டாகவும் இருக்காது. அந்த மாதிரி வந்து கொஞ்சமாக மீடியமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்குவேன். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடு வந்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நம்ம வந்து கிளறி கொடுத்தோம்னா வந்து எந்த சாதமே வந்து நல்லா இருக்கும் சூப்பராக. அதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து சாப்பாடு வந்து ஃபேன் காற்றுல கொஞ்சம் ஆற வச்சு தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து பூண்டு போட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதால் வந்து பூண்டு சேர்த்தேன். சரி, சேர்த்ததும் கொஞ்சம் சூடு பண்ணணுமேன்னு எண்ணெய் திரும்ப கொஞ்சம் லைட்டாக சூடு ஏற்றினேன். பூண்டு இடித்து வச்சது மறந்துட்டேன் போட.
இப்போ வந்து அதை நிறுத்தியாச்சு. இதில் வந்து நம்ம வந்து லெமன் வந்து நான் வந்து தனியாக ஒரு கப்பில் புழிஞ்சிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு லெமன் விட்டு கிளறிக்குவேன் சாப்பாடு. எண்ணெயிலேயே ஒரு சிலர் லெமன் புழிஞ்சிருவாங்க, அதையும் கொஞ்சம் சூடு பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி பிடிக்கிறதில்ல. சூடு பண்ணால் வந்தால் என்ன இருந்தாலும் வந்து லெமன் ஃப்ளேவர் கொஞ்சம் மாறும், கசக்கிற மாதிரி. அதில் வந்து நான் எப்போவுமே வந்து தனியாக கப்பில் ப புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து நம்மளோட சூப்பரான ரெசிபி வந்து ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து அழகாக வந்து அடுப்பில் வந்து நம்ம வந்து பானை பானையை வச்சாச்சு. இதில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெயும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா ஆட் பண்ணலாம். இது வந்து சட்டி எப்போவுமே வந்து சூடேறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். முதல்ல நம்ம வந்து ஏதாவது தாளிப்பு போட்டோம்னா அப்படியே நிற்குது. அதில் வந்து நல்லா எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறமா ஒன்றுவா சேர்த்துக்கலாம். இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பானை வேறு. அதால் வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகுது சூடு ஏற. ஆனால் வந்து சூடு ஏறிடுச்சுன்னா சூப்பராக அப்படியே இருக்குது. சிம்லேயே வச்சுட்டா கூட நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ வந்து ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு நாலே பூ கிராம்பு போட்டுக்கிட்டேன். இது வந்து சும்மா லைட்டான ஃப்ளேவர் தான், நிறைய பேர் போட மாட்டாங்க, நான் போடுவேன். சும்மா அந்த ஒரு கிராம்பு வாசனை வந்து நல்லாயிருக்கும். நிறைய போட்டுடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு நாலு பூ ரெண்டு பூ அந்த அளவுக்கு போட்டால் போதும். ஒரே ஒரு சின்ன பீஸ் பட்டை போட்டிருக்கிறேன். இப்போவும் பாருங்கள் எண்ணெய் அந்த அளவுக்கு காஞ்சி வரல. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறோம் ஆனாலும் எண்ணெய் காஞ்சி வரல. இப்போ வந்து நான் வந்து இப்போ பூண்டு இஞ்சி வந்து நல்லா நசுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து கண்டிப்பாக வந்து நான் மீன் குழம்புக்கு அரைச்சி போட மாட்டேன், இடித்து தான் போடுவேன். ஒரு சில ஃபுட்டுக்கு வந்து இடித்து போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இஞ்சி ப இஞ்சியும் பூண்டும் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து சூடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஏற்றி வச்சுட்டேன் நான். இப்போ லைட்டாக அப்படியே சூடு ஏறுது. இப்போ வந்து இதோடவே வந்து இஞ்சியும் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து வறுபடட்டும். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்க்க வேணாம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு நம்ம இடித்து தான் இருக்கிறோம். விழுதாக இருந்ததுன்னா டக்குன்னு அடி பிடிக்கும். நம்ம இடித்து சேர்க்கறதுனால அது ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது, டக்குன்னு வந்து அடி பிடிக்காது. ஆனால் வந்து இது எண்ணெயிலேயே வந்து நல்லா வந்து அந்த வருந்து வந்தால் தான் வந்து அந்த மீன் குழம்புக்கே வாசனைன்னு சொல்லுவேன் நான். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு மட்டும் முதல்ல சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதுவும் வந்து அந்த தாளிப்பு அந்த ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக மைல்டாக நமக்கு கொடுக்கும். இப்போ வந்து எண்ணெயிலே வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கலர் மாறினதும் வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம்.
செம்மையாக காலையில் வந்து சன்லைட் சூப்பராக மூஞ்சிலே விழும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே அந்த கழுத்துக்கு மேலே அந்த ஜன்னல் இருக்கும் வந்து இந்த சைடு கிழக்குன்றதுனால செம்மையாக வந்து வெயில் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ குளிர்காலன்றதுனால வந்து நல்லா இருக்குது, அது வெயில் பட்டுக்கிட்டே இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வெயில் காலம் வந்துச்சுன்னா தான் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன், வேர்க்கும். ஆனால் இப்போ செமையாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கலர் மாறிடுச்சு இஞ்சி பூண்டும். இப்போ வந்து கருவேப்பிலை ஆனியன் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே வந்து ஆனியன் வந்து இந்த மாதிரி வந்து திக்கான கிரேவி உங்களுக்கு வேணும்னா வந்து நல்லா பொடியாக வந்து சாப் பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளிலாம் நான் வந்து சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நிறைய டைம் வந்து நான் வந்து லைட்டாக மிக்சியில் ஒரு தட்டு தட்டி கூட போடுவேன் வெங்காயம் தக்காளி ரெண்டுமே. இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் மிக்சியில் கூட ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டி கூட போட்டுக்கலாம், இன்னும் திக்காக கிரேவி வேணும்னா. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு கீரி போட்டிருக்கிறேன். இந்த ஆனியன் வதங்க கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து லெமன் லெமன் சாதம் வந்து கிளறிட்டு வந்துடலான்னு வந்தேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. அதில் வந்து சரி சிம்மில் வச்சுட்டு அது வதங்கிட்டே இருக்கட்டும், நம்ம வந்து லெமன் சாதம் பிசைஞ்சிடலான்னு வந்தேன். இப்போ வந்து இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன் சாப்பாட்டுக்கு. பசங்களுக்கு வரையும் நான் வந்து லெமன் சாதம் கொடுத்து அனுப்ப போகிறேன். ஆனால் வந்து கௌசியப்பா வந்து கண்டிப்பாக வந்து மீன் குழம்பு எடுத்துகிட்டு போக மாட்டார். அவருக்கு வந்து மீன் நான்வெஜ்ஜே பொதுவாக வந்து எடுத்துகிட்டே போக மாட்டார். பசங்கன்னா கூட வந்து மட்டனாவது எடுத்துகிட்டு போவாங்க எப்பயாவது வருஷத்தில் ரெண்டு முறை. இவர் வந்து கப்பு ஓப்பன் பண்ணாலே வந்து எல்லாரும் என்ன தான் பார்ப்பாங்க, வேணான்னா வேணான்னிடுவார். எப்போவுமே வந்து கௌசியப்பா நான்வெஜ் எடுத்துகிட்டே போக மாட்டார். பசங்களுக்கும் மோஸ்ட்லி பண்ண மாட்டேன், உங்களுக்கே தெரியும். வருஷத்தில் ரெண்டு நாள் கொடுக்குறதே பெரிய விஷயந்தான். என்னைக்காவது ரொம்ப வந்து அடம் பிடிச்சாங்கன்னா பிரியாணி ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். அதில் வந்து கௌசியப்பாவுக்கு ரெண்டு பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து மூணு பேருக்குமே வந்து இன்றைக்கி வந்து லெமன் சாதம் தான். இங்கே வந்து மீன் குழம்பு சாப்பிட்டு போகிறதே பெரிய ஒஸ்தி தான். காலையில் வந்து நான் அதுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து காலையில் அதிகமாக நான் இந்த மாதிரி மீன்லாம் செய்ய மாட்டேன். மட்டன்னாலும் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மீன் வந்து பொறுமையாக முள் எடுத்து சாப்பிட்ணும். இங்கே வந்து அவசர அவசரமாக தான் மூணு பேருமே சாப்பிட்டு ஓடுவாங்க. அதில் வந்து மீனா வேணவே வேணாப்பா அப்படிம்பாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒருத்தராவது அந்த மீன் குழம்பு சாப்பிட்டு கிளம்புறாங்களா இல்லை அப்படியே ஓட போகிறாங்களான்னு தெரியல. நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்கள். கௌசியப்பா வந்து லெமன் வந்து தனியாக கப்பில் புழிஞ்சு வச்சுருந்தாரு, அதையும் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அழகாக கிளறி நம்ம கப்பில் போட்டோம்னா வந்து இந்த வேலை முடிஞ்சிடும். நம்ம வந்து சமையல் வேலை பார்க்கலாம்.
லெமன் சாதம் கிளறிட்டே இருந்தேன்னா அடடா அடுப்பு என்னாச்சோ தெரியல, அடுப்பு மேலே வச்சது என்னாச்சோ தெரியலன்னு ஓடி வந்தேன். அதுக்கப்புறம் சட்டியாச்சே, சும்மா பாத்திரம்னா இந்நேரம் தீஞ்சு மணந்திருக்கும். ஆனால் சட்டின்றதுனால வந்து சிம்லேயும் வச்சுட்டு போனேன், அது வதங்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கிளறி விட்டேன், அப்புறமா தான் வதங்குச்சு வெங்காயம். இது வந்து தக்காளி வந்து நான் அரைச்சி ஊற்றிக்குவேன். நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, வெங்காயமும் தக்காளி ரெண்டுமே கூட வந்து நான் மிக்சியில் லைட்டாக அடித்து கூட சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து தக்காளி மட்டும் அரைச்சிக்கிறேன். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு மூணு தக்காளி எடுத்து மிக்சியில் அடிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஊற்றுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா வந்து கிரேவி வந்து நல்லா திக்காக வரும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து செம்மையாக இருக்கும், ஃப்ளேவரு. இதே மெத்தடு வந்து நம்ம வந்து வத்த குழம்புக்கும் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி லைட்டாக வந்து மிக்சியில் ஒரு தட்டு தட்டிட்டு போட்டோம்னா வந்து வத்த குழம்பு வந்து நல்லா திக்காக சூப்பராக இருக்கும், தொக்கு மாதிரியே கிடைக்கும். வத்த குழம்புக்கும் வந்து நான் அந்த மாதிரி வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி அடித்து போடுவேன். அப்புறம் வந்து செம்மையாக வந்து அந்த ஸ்ட்ரக்சர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூனு, மிளகா பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தனியா பொடி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், அது வந்து வீடியோவில் கவர் ஆகலை. தனியாத்தூள் வந்து கண்டிப்பாக வந்து கார குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த திக்னஸும் இருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். சரி, கொஞ்சம் கலர் வரட்டுமே அப்படின்றதுனால வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் செம்ம கலர் உண்மையாகவே. நீங்கள் சமைச்ச பிறக்கும் பாருங்களேன், செம்மையாக வந்தது. காஷ்மீரி தூள் ரொம்ப கூட போடலை, ஆனாலும் வந்து செம்ம கலரு. அப்படியே வந்து எப்படி அல்வா மாதிரி இருக்குது பாருங்க, செம்மையாக இருந்துச்சு. நல்லா வந்து அந்த எண்ணெயில் வந்து அப்படியே தலை தலை தலைன்னு கொதிக்கிறது சூப்பராக இருக்குது. இது என்ன டப்பா ஃப்ரெண்ட்ஸ், இது ஆன்லைனில் தான் நான் இது பண்ண வாங்கினேன். நம்ம எந்த பவுடர் போட்டாலும் அதில் வந்து எந்த மசாலா சேர்த்தாலும் வந்து அந்த ஓட்டையிலேருந்து வரவே மாட்டேங்குது, சின்ன சின்ன ஓட்டையாக இருக்குது. சீப்போ எடுத்தே போட்டுடலான்னு கூட ஆத்திரம் இருக்கும் எனக்கு. அதை தான் பண்ண போகிறேன் கூடிய சீக்கிரம். எவ்வளோ நேரம் தட்டுறதா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியல, நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க நீங்களும் நினைக்கிறேன் என்ன மாதிரி.
புளியை வந்து அப்படியே இதில் போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொஞ்சம் புளி ஊற வைக்க மறந்துட்டேன், டைம் வேறு ஆகுது. நம்ம அரைச்சிக்கலாம்.
புளியை அரைச்சி குழம்புல ஊற்றுறதுக்குள்ளே அங்கே ஒரு குரல், அம்மா டைம் ஆகுது அப்படின்னு. அங்கேருந்து தலை தெரிச்சு ஒடியா லஞ்சு பேகு ரெடி பண்ணலான்னு ஒடியாந்துட்டேன்.
சாய்க்கு, ஜனனிக்கு, இது வந்து அவங்க அப்பாவுக்கு. இது வந்து கௌசிப்பாவுக்கு.
சாய்க்கு வந்து மோர் மிளகா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மோஸ்ட்லி வந்து சின்ன சின்ன மிளகா நான் வந்து வறுத்து மேலே வச்சு அனுப்புவேன். ஒரு நாள் என்ன காலி ஆயிடுச்சு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா வந்து மேலே வைக்கல. அதுக்கே இந்த மாதிரி போடும்போது நான் தான் சொல்லுவேனே, பொறுக்கி பொறுக்கி போடுவேன் அப்படின்னு. இந்த மிளகா கருவேப்பிலை அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடுவேன். அது என்னாச்சுன்னா அன்றைக்கி எப்படியோ வந்து உள்ளார ஏதோ சின்ன பீஸ் மிளகா இருந்திருக்க மாட்டிருக்குது, காஞ்ச மிளகா தாளிப்பில் இருந்தது. அது நமக்கு அம்மா மிளகா தான் வச்சு மேலே பார்த்துருக்குறேன், மிளகாவே வைக்கலையேன்னு நினச்சேம்மா. அப்புறம் உள்ளே இருந்தது எடுத்து கடிச்சா காரம்னுட்டு இருந்தான் வந்து. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே வந்து மிளகா வச்சேன்னா சொல்லிடுவேன். அன்றைக்கி சொல்லலை, ஏன்டா அந்த மாதிரி பண்ணேன்னா காரம் என்னால் அப்புறம் சாப்பிடவே முடியலம்மா, சாப்பாடே தண்ணியே குடித்து வயிற்று ரொப்பிக்கினேன்னா. அதுலேருந்து வந்து நான் சொன்னால் தான் மிளகா, இல்லைன்னா அது தாளிப்பு மிளகாடான்னு சொல்லி வைக்கிறது. அவனுக்கு என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். போன ஜென்மத்தில் ஆந்திராவில் பிறந்தானோ என்னமோ, மோர் மிளகா ரொம்ப பிடிக்குது. எங்கள் வீட்டில் வந்து மோஸ்ட்லி யாருமே வாங்க மாட்டோம். இவனுக்கு மிளகான்னா ரொம்ப பிடிக்குது. ஜனனிக்கு போடணும் இன்னும். தொடப்பத்துக்கடா அவ்வளோ ராகம். தை மாதம்ல ஒட்டாடை குச்சி. இப்போ வந்து மீன் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்தி போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து புளிப்பு புளி வந்து அரைச்சிருந்தேன், ஊற்றியாச்சு. புளிப்பு தக்காளி எல்லாமே மசாலாவும் அதிகன்றதுனால வந்து உப்பு கொஞ்சம் நார்மலாக போடுற குழம்புங்களுக்கெல்லாம் போடுறதை விட எப்போவுமே வந்து மீன் குழம்புக்கு நிறைய தான் பிடிக்கும். புளி ஊற்றியாச்சு. வந்து இது கொதிச்சுதுன்னா அதுக்கப்புறம் வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்பயே கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சூப்பராக கலர் செம்மையாக இருக்குது.
நான் வந்து முன்னாடியே சொன்னேன் பாரு ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி தான் ஆச்சு. மீன் குழம்பு எடுத்துகிட்டு வரேன்டான்னு உடனே ஓ வேணவே வேணான்னிட்டான் சாயி. வேணவே வேணாமா, முள் அவ்வளோதான் தொண்டையில் போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. பொறுமையாக தான் வந்து உக்காந்து சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸு. அதிகமாக வந்து முள் இருக்கிற மீனாகவும் எங்களுக்கு சாப்பிட தெரியாது. மீனுன்றது வந்து கொஞ்சம் ரொம்ப ரேராக தான் செய்கிறேன் நான். அதில் வந்து சட்டு சட்டுன்னு சாப்பிட தெரியல எங்களுக்கே, பெரியவங்களுக்கே தெரியாது பசங்க எங்கேருந்து சாப்பிட்றது. அதில் வந்து நான் வந்தே சாப்பிட்றேம்மா, பொறுமையாக சாப்பிட்ணும் அதை அப்படின்னிட்டான். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு தோசை கொடுத்தேன். அதை சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.
அப்புறம் வந்து சாயந்தரம் தான் வந்து சாப்பிட்டான். ஸ்கூல் விட்டு வந்ததும் சாப்பிட்டான். ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறேன்டானாலும் வேணவே வேணான்னிட்டான்.
மீன் குழம்பு செஞ்சு நீ மட்டும் தின்றீங்க நல்லா சூடாக.
உனக்கு என்னடா தங்கம் பண்ணுறது?
ஆ ஆ நீங்கள் மட்டும் சூடாக தோன்றீங்க, அதான் நல்லா இருக்குதா உங்க?
ஏ சீப்பு கொடு.
மீன் குழம்பு வந்து நீங்கள் மட்டும் மதியம் சாப்பிட போகிறீங்களான்னு பேசிகிட்டு இருக்கிறான். எடுத்துகிட்டு போடான்னாலும் வேணாங்கிறான், சாப்பிட்டு போனாலும் டைம் ஆகுங்கிறான். என்ன தான் பண்ணுறது? அதுக்காகவே வந்து மோஸ்ட்லி நான் வந்து சண்டே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீனுனாலே வந்து சண்டே மட்டும்தான் செய்வேன்.
சாய்க்கு வந்து பவுட்ரு வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்கணும். பவுட்ரே அடிக்கக்கூடாதுன்னு கத்துவான். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இல்லைடா திட்டுவாங்க சாருன்னு சொல்லி கொஞ்சம் சும்மா ஒரு ப்ரஷ் பாருங்கள் இருக்கக்கூடாது, அதில் இருந்தாலே கத்துவான். பவுட்ரு இருந்தாலே மூக்குலேயே ஏறிடுது, மூக்குலேயே ஏறி என்னமோ பொடி போட்ட மாதிரி சொல்லுவான் மூக்கில் ஏறுதுன்னு. அதெல்லாம் வந்து நான் டப்பா காலியாக எடுத்துன்னு இதில் மட்டும் கொஞ்சமாக தட்டின்னு வந்துடுவேன். அப்புறம் வந்து அடிச்சிடுறது. சாய் கிளம்பிட்டான், சாஸ் கூட போட்டான். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீன் போட்டுடலாம்.
அப்படியே வந்து சாயை பவுடர் அடித்து உட்கார வச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து போடான்னிட்டுருக்கிறேன். இது வந்து பாறை மீன் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தது வந்து எல்லாத்தையும் வந்து குழம்புல எல்லாம் போட்டாச்சு. கௌசியப்பாவும் இருந்தார். ஜனனி மட்டும்தான் வந்து கிளம்புனா, சீக்கிரம் கிளம்பிட்டா. கௌசியப்பாவும் சாயும் இருந்தாங்க. அந்நேரத்துக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கௌசியப்பா மட்டும் ஒரு பீஸ் வரையும் சாப்பிட்டுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டு போனார். சாய் தான் அப்படியே கிளம்பிருச்சு. மீன் குழம்பு வச்சாலே வந்து அன்னைக்கு வந்து எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரச்சனையாயிடும். தயிர் ரசம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நாள் பொழுதே போகாது. மீன் வந்து பிடிக்கிறதே இல்லை, என்னன்னு தெரியல.
இதுதான் எனக்கு நாங்கள் மீன் குழம்பு வைக்கணுன்னாலே பயப்படுறது. மீன் குவான்டிட்டி நமக்கு அதிகமாக இருக்கும், குழம்பு வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ மீன் முழுகணுமேன்றதுனால குழம்பு வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காகவே எனக்கு இந்த மீன் குழம்பு வைக்கணும்னா கஷ்டமாக இருக்கும். மேலேயே நிற்கிது, அப்படியே கொஞ்சம் கிளறி கிளறி தான் விடணும் மாட்டிருக்குது. கொதி வந்துச்சுன்னா வந்து லைட்டாக அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம், வேறு வழி இல்லை. இப்போ வந்து நல்லா கொதிக்கிட்டோம், கொஞ்சம் மூடி வச்சிடலாம்.
சாய் வந்து எல்லாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அவங்க அப்பா எடுத்துகிட்டு போய் விடுவார், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறான். கரெக்டாக வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கு அந்த மாதிரி கிளம்புவான்.
மூக்கு ஈச்சிட்டாங்க, எனக்கு வலிக்குது.
கொஞ்சம் என்ற பேரில் குழந்தை மூக்கு இடிச்சிட்டேன். ஏற்கனவே அது புரு மூக்காக இருக்குது. சார் காலையில் ஆச்சுன்னா தும்பல் வருது அந்த சில்லுன்னு இருக்கிறதுக்கு.
காலையில் எழுந்தது ஓடி வந்துடுறான். உள்ளவே இருடானா கேட்கவே மாட்டான். குடுகுடுன்னு வந்துடணும், வெளியே வந்து உக்காந்துக்கணும், அந்த மாதிரி பண்ணுறான். இந்த ஜன்னல் வந்து பெருசாக இருக்கிறதுனால அப்படியே பயங்கர சில்லுன்னு இருக்குது.
ஐயோ, சைனே வாங்கல.
ஜன்னல் என்னமோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் திறந்தேன். ஆனாலும் வந்து ஆறு மணிலேருந்து இங்கே உட்காரதுனால ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது இந்த இடம்லாம்.
நான் டைமே ஆகிடுச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஆயில் வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து தாளிப்புக்கு மட்டும் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். முதலே ஊற்றிட்டு நல்லா அதில் இது பண்ணுச்சுன்னா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான டேஸ்ட் வரும். அதில் வந்து அதில் வந்து வேணுன்ற அளவுக்கு நான் வந்து ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். செம்ம சூடாயிடுச்சு. கருவேப்பிலை, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீனும் வந்து வெந்துட்டுருக்கோம். நம்ம வந்து இப்போ தாளிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கலாம். கிளறன்ற மாதிரி கிளறி ர ரகலை பண்ணிடாதீங்க. அதால் வந்து நான் இந்த மாதிரி நைஸான இது எடுத்துருக்குறேன். சும்மா உள்ளே விட்டு மீனுக்கு படவே கூடாது. இப்படி உள்ளே விட்டு லைட்டாக அடியில் மட்டும் தீஞ்சிருக்குதான்னு பார்த்துக்கணும். நீங்கள் போட்டு இங்கே போட்டு கிண்டனீங்கன்னா மீன் தனித்தனியாக முள் தனியாக வந்துடும். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எப்போவுமே வந்து அது பாருங்கள், உள்ளே விட்டு லைட்டாக நல்லாவே வந்திருந்தாலும் ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான், மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கௌசியப்பா கிளம்புறதுக்குள்ளே அவராவது சாப்பிட்டு, சாய் வந்து சாயும் ஜனனியும் வந்து டிஃபன் தான் சாப்பிட்டு போனாங்க. தோசை போட்டு கொடுத்துட்டேன். கௌசியப்பா கிளம்புறதுக்குள்ளாவது அட்லீஸ்ட் மீன் குழம்பு செஞ்சிடணும். கடகடான்னு செஞ்சிட்ருக்கிறேன், ஆயிடுச்சு. அவராவது சாப்பிட்டு போவார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.
எல்லா பசங்களை எல்லாரையும் அனுப்பிச்சாச்சு. அப்புறம் வந்து நிம்மதியாக ஒரு காஃபி குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். காலையில் டீ, இப்போ காஃபி. இது வந்து ரேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் தினம்லாம் வந்து காஃபி நேரத்துக்கு குடிக்க மாட்டேன். பதினோரு மணிக்கு தான் நம்ம டைமு. சும்மா என்னமோ ஒரு மாதிரி தலையெல்லாம் வலிக்கிற மாதிரியே இருந்தது காலையில் ஏஞ்சதுலேருந்து. டைம் ஆயிடுச்சுன்னு கப்புன்னு ஏஞ்சேன், அது தலை வலிக்கிற மாதிரியே இருக்குது. அதெல்லாம் வந்து சரி கொஞ்சமாக காஃபி குடிக்கலான்னு போட்டு வந்தேன். சரி, இந்த பிசுறு தொலைங்கள்லாம் நீ போச்சுங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி குடிச்சோம்னா நல்லாயிருக்கும். கௌசியப்பா வந்து இன்னும் கிளம்பல. அவர் வந்து பசங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு வரேன்ட்டு போனார். இன்னும் வரல. நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அவருக்கு தான் வெயிட்டிங். அவர் கிளப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து கதவை லாக் பண்ணிட்டு வந்துட்டு கம்முன்னு கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துக்கலாம். உக்காந்துக்கலான்னா வந்து இன்றைக்கி வேலை இருக்குது. எடிட்டிங் நைட்டு பண்ணல, இன்றைக்கி வேலை இருக்குது. எடிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உக்காந்துக்குவேன். மதியம் ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸு. நான் எடிட்டிங் முடித்து இது பண்ண மதியம் ஆயிடுது. அதுக்கப்புறமா வந்து அப்லோடு போட்டு அது இதுன்னு எல்லாம் க்ளீன் பண்ணுறது ரெண்டு ஆயிடுது. அப்புறம் தான் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு படுத்துட்டு டிவி பார்ப்பேன். கொஞ்ச நேரம் அது தூங்குறனோ இல்லையோ சும்மா படுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம்னா அதுவாக தானாக கொஞ்ச நேரம் கண்ணை மூடினா மூடிக்கும். இல்லைன்னா வந்து டிவி பார்த்துட்டு அப்படியே இது பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சாயந்தரம் இவங்க வந்து இறங்கிடுவாங்க. ஒரே பரபரப்பாக உள்ளது. ஸ்கூல் டைமு, அதில் வந்து வண்டி சத்தம் பயங்கரமாக இருக்கும். பா பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு அட்டகாசமாக இருக்குது. வந்து எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு மேலே நிற்குது. கௌசியப்பா வந்து இப்போ மீன் கொடுத்தா வந்து திட்டுவார், டைம் ஆகுது சாப்பிட டைம் இல்லைன்னு. முதல்ல ஒன்று கொடுத்து பார்க்கலாம், அதுக்கப்புறம் சரின்னா இன்னொன்று எடுத்துகிட்டு போகிறான். போகும்போது வந்து டென்ஷன் ஆகி கத்துறது ஏன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கௌசியப்பாவும் கிளம்பியாச்சு. பாய். ஆ பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து எல்லாரும் போயாச்சு. இனிமே வந்து நம்ம வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டேன், நான் வந்து எடிட்டிங்கில் உட்காரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக்கும் கமெண்ட்டு வந்து முக்கியமாக பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன பண்ணுறோன்றது வந்து நீங்கள் சொல்லும் போது வந்து நமக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்ம தப்பு ஏதாவது செஞ்சாலும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நம்ம வந்து அதை திருத்திக்கலாம். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.